One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நம்ம நேயர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கு மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம நேயர் ஒருவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கான ஆன்சர் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சொத்து பாக பிரிவினை பண்ணும்போது மூத்தவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மேற்கும் தெற்கும் கொடுக்குறாங்க, அதே இது இளையவருக்கு பாத்தீங்கன்னா கிழக்கும் வடக்கும் கொடுக்குறாங்க, அது ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கான ஆன்சர் உங்ககிட்ட இருந்து நாங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார்.
கண்டிப்பாம்மா, நல்ல கேள்விதான். அதாவது நம்ம தொடர்ந்து ஜோதிடத்தை தான் பேசிட்டு இருக்கோம். ஜோதிடத்துல பல அங்கங்கள் இருக்குல்ல, இதுல வாஸ்துங்கிறது ஒரு அங்கம். வாஸ்துங்கிறது ஒண்ணும் கிடையாது. நம்ம சொல்லுவாங்க பூமியை சதுரிக்கிறதும்பாங்க. அதாவது இந்த இயற்கையா பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது தானே உலகம். அப்படி அந்த காற்று, நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், இந்த இந்த பஞ்சபூதங்களோட தொகுப்பு தானே. இதுல பாத்தீங்கன்னா இது இதுக்குள்ள ஒரு இணக்கம் வேணும் அப்படிங்கிறது தான். இப்ப நம்ம வட துருவம் தென் துருவம்ங்கிறோம். படுக்கும்போது பாத்தீங்கன்னா தெற்க தலை வச்சு படுக்காதீங்க, எப்படிலாம் சில வடக்க தலை வச்சு படுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த பூமியோட சுழற்சி இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸையும் பேலன்ஸ் பண்றது தான் வந்து நம்ம வாஸ்து அப்படின்னு சொல்றோம். இந்த வாஸ்து வந்து நம்ம ஊரோட நிலவரம் வேற. நம்ம நாட்டுல சில தட்பவெப்ப சூழ்நிலைகள், அந்த இயற்கை மாற்றங்கள் இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை அடிப்படையா வச்சுதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த சயின்டிபிக் ரீசனை வந்து முன்னிறுத்தி தான் சொல்றாங்க. ஆனா அதை வந்து அவங்க அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இந்த பக்கம் தலை வச்சு படுக்காத, இந்த பக்கம் வாசல் வைக்காத, அது இப்படி ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டே வருவாங்க. இதுக்கான விளக்கத்தை வந்து நம்ம பின்னாடி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி இங்க நீங்க மெயினா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இந்த நான்கு திசைகள் இருக்கு இல்லையா? இந்த ஒரு ஒரு திசைக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கு. இந்த ஒரு ஒரு திசைக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. எந்த திசையை எதுக்கு பயன்படுத்திக்கிறது அப்படின்னு ஒரு பார்ட் இருக்கு. அதை நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வாஸ்து வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கோ நம்மளோட வசிப்பிடத்துக்கோ எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம்ல, பவர், ஆற்றல், இது எங்க இருந்து கிடைக்குதுன்னா வரக்கூடிய திசைகள் வந்து நமக்கு வடக்குல இருந்தும் கிழக்குல இருந்தும் இயல்பா கிடைக்குது. இது பூமி சுழற்சி அடிப்படையில சொல்லப்பட்ட ஒரு விதி தான். நம்ம வீட்டுக்கு தேவையான ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா கிழக்குல இருந்தும் வடக்குல இருந்தும் அதிகமா கிடைக்குது. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாகவே இந்த நான்கு திசைகள்ல வந்து நுழைவாயில் வைக்கிறதுக்கு அருமையான திசை அப்படிங்கிறது வந்து வாஸ்துல கிழக்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சூரிய உதயம் இல்லையா, அப்ப முதல்ல வெளிச்சம் படுற இடம்ங்கிறதே ஒரு பெரிய பவர் தானே, அதனால அந்த இடம். அதே போல பாத்தீங்கன்னா கிழக்குங்கிறது எப்போதுமே பள்ளமா தான் இருக்கும், மேற்குங்கிறது தான் மேடு.
ம்.
இது சாதாரண ஒரு ஆர்டினரி சிந்தனை தான் அது.
அப்போ ஒரு நீர் வந்து தேங்குற இடமா பார்த்தீங்கன்னா கிழக்கு இருக்கும். மேற்கேந்து வடிஞ்சு வந்து தான் கிழக்கு நிற்கும். அப்ப நீர் ஆதாரங்கள் எல்லாத்தையுமே கிழக்கு பக்கத்துல வச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கிணறு தோண்டும் போது பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்கு ஒட்டி தான் கிணறு தோண்டுவாங்க. இது வந்து சாதாரணமா என்னன்னா எனர்ஜி லெவல் வீட்டுக்கு வரும்போது இந்த கிழக்குல இருந்தும் வடக்குல இருந்தும் அதிகமா வர்றதுனால இந்த இரண்டு திசைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம். அப்படி அந்த எனர்ஜி வந்து வீட்டுக்கு கிடைக்கும் போது அந்த எனர்ஜியை தடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த வடக்குலையும் கிழக்கும் எப்போதுமே வந்து தாழ்வாக இருக்கணும், மேடாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அடுத்தது வாஸ்துல சொல்லப்படக்கூடிய விதி. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப காம்பவுண்டு சுவர் வச்சிருப்போம் இல்லையா, காம்பவுண்டு சுவரை பாத்தீங்கன்னா கிழக்கு பக்கத்துல உயரமா இருக்கக்கூடாது, வடக்கு பக்கத்துலயும் உயரமா இருக்கக்கூடாது.
ம்.
அதுக்குன்னு காம்பவுண்டே போடாம விடக்கூடாதுன்னு இல்லை. கிழக்கு பக்கத்துல ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் நீங்க வந்து ஒரு காம்பவுண்டு சுவரை போட்டுட்டீங்கன்னாலும் அதை விட உயரமா மேற்குலையும் தெற்குலையும் போட்டுட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மைனஸ் ஆயிடும். இப்போ ஒரு கோட்டை வந்து அழிக்காம சின்ன கோடாக்குறது இப்படி பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடுறோம்ல, அது மாதிரி கிழக்கு வந்து ஓரளவு காம்பவுண்ட் உயரமா போச்சுன்னா இதை விட ஒரு அரை அடியோ கால் அடியோ மேற்க கொஞ்சம் உயரமா தூக்கிக்கிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
பெரிய கோடு போட்டு.
அதே மாதிரி வடக்குல காம்பவுண்ட் உயரமா போச்சுன்னா வடக்கை விட தெற்க தூக்கிக்கிறது, அப்படிதான் கரெக்டா சொல்லிட்டு வர்றாங்க. அதே போல இந்த எனர்ஜி வரக்கூடிய இடங்கள்ல வந்து திறப்புகள் அதிகமா வைங்க, அதாவது ஓப்பன் அதிகமா வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டு வாசலை வந்து கிழக்குலையும் வடக்குலையும் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஜன்னல்கள் அதிகமா அங்க வைக்கிறது நல்லது.
ம்.
அதே போல இந்த ஷெல்ஃப் பரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வெயிட் ஏற்றக்கூடிய பொருள்கள் எதுவும் அங்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து இந்த அலமாரிலாம் நம்ம சொல்றோம்ல, ஆஹ் அலமாரி அந்த லாஃப்ட் இதெல்லாம் சொல்றோம்ல, இது எதுவுமே கிழக்குலையும் வடக்குலையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலான விதி.
ஆமா.
அப்போ நீங்க ஒரு ஃபேக்டரிக்கு போகும்போது ஒரு ஃபேக்டரியோட மெஷினரிஸ்லாம் எங்க இருக்குன்னா அந்த மாதிரி தென்மேற்குல தான் அதிகம் வைப்பாங்க. எடை அதிகம் உள்ள பொருளை தென்மேற்குல, தெற்குல, மேற்குல. அப்புறம் தென்மேற்குங்கிறது அதுக்கு ஆப்ஷனா வந்துடக்கூடியது. அதாவது ஐடியல் அப்படின்னு சொல்றோம்ல, இன்னும் உகந்த இடம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு வந்து தென்மேற்க வச்சுப்பாங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நல்ல கூட்டத்துல நிறைய பேர் இருக்கும், அண்ணன் உயரமா இருப்பானா தம்பி உயரமா இருப்பானா?
அண்ணன் தான் உயரமா.
அண்ணன் தான் உயரமா இருப்பானா. அதனால அவனுக்கு வந்து மேல் இடத்தை கொடுத்துரு. அதுக்கு அடுத்தது ஒரே இடங்கள்ல பிரிக்கும் போது நம்ம தெற்கும் மேற்கும் உயரமா இருக்கணும், கிழக்கும் வடக்கும் தாழ்வா இருக்கும் அப்படின்னு சொல்றோம்ல. அதனால என்ன பண்ணுவாங்க, இதுல எது உயரமான இடம், தெற்கும் மேற்கும் தானே உயரமா இருக்கும்னு சொல்றோம். அதனால தெற்குலயோ மேற்குலயோ அண்ணனுக்கு இடத்த கொடுத்துரு, வடக்குலையும் கிழக்குலையும் தம்பிக்கு இடத்த கொடு அப்படின்னு பிரிக்கிறது தான் இதோட தத்துவம். அடுத்தது பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து அண்ணன் இருப்பாங்க சில வீட்டுல, தம்பி இருப்பாங்க. நிறைய நாலஞ்சு பேர் இருக்கிற இடத்துல கூட பாத்தீங்கன்னா அண்ணன் அப்படி மூத்தவன் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு மூத்தவர்களா நடந்துகிட்டாலும் நடக்காட்டி சில பேர் ரொம்ப அடாம்பு பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. சின்ன தம்பி விட்டு கொடுத்து போயிடும், பெரியவங்க வந்து சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டு நிற்பாங்க. இருந்தாலும் மூத்தவர்களுக்கு நம்ம உரிய மரியாதையை கொடுக்கணுங்கிறதுனால நம்மளை விட நம்ம அண்ணன் ஒரு ஸ்டெப்பு மேல தானே இருக்கணும். அதனால ஒரே வீட்டுல வந்து மாடி வீடு இருந்ததுன்னா கிரவுண்ட் ஃப்ளோரை தம்பிக்கு கொடுத்துட்டு மாடி வீடு அண்ணனுக்கு கொடுக்கறது வந்து ஒரு இயல்பா நம்மளுடைய கல்ச்சர்ல இப்படி பிரிச்சுக்கிட்டு வரோம். அது பின்னாடி நம்ம பல காரணங்களை சொல்லிக்கிறோம். அதே போல மேடான பகுதி அண்ணன்ட்ட கொடுத்து தாழ்வான பகுதியை தம்பிக்கு கொடு. எப்படி இருந்தாலும் நம்மளை விட நம்ம அண்ணன் ஒரு ஸ்டெப்பு மேலதான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து இயல்பாவே நமக்கு இருக்கிறதுனால அது ஒரு வாஸ்துக்கு ஒரு விதியா கொண்டு வந்துட்டாங்க. இதை தவிர இதுல ஒன்றும் பெரிய தத்துவம் இருக்கு அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சாதாரணமா சின்ன இடமா இருந்தா கூட ஒரு நாலஞ்சு அண்ணன் தம்பிகளுக்கு பிரிக்கும் போது பாத்தீங்கன்னா கிழக்கிருந்து பிரிச்சுட்டு வருவாங்க. வடகிழக்குல வந்து கடைசி தம்பிக்கு, அடுத்து அவருடைய அண்ணனுக்கு, எப்படியே பார்த்து பெரிய அண்ணன் மூத்த அண்ணன் வரும்போது பாத்தீங்கன்னா அங்க மேற்கு வந்துடும், இந்த பக்கம் தெற்கு வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இன்னைக்கும் ஒரு வழக்கத்துல உள்ள ஒரு இதுதான். இதோட நம்ம என்ன பண்ணோம், திசையை சேர்த்து வரும்போது இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இப்போ காலையில சூரியன் வந்து உதயமாகுது இல்ல, இந்த வெயில உங்களால தாங்க முடியும். ஈவினிங் வந்து சூரியன் வந்து மறையுது இல்லையா மேற்கு, அப்போ மறையறதுக்கு முன்னாடி மதியம் ரெண்டு மணிக்கு மேல ஒரு வெயில் வரும் இல்லையா, இந்த ரெண்டு வெயில் வந்து அந்த சோத்துல அப்படியே தாங்குது பாத்தீங்களா.
ம். ஆமா.
சூரியன் வந்து மறைந்த பிறகும் அந்த வீட்டு அந்த சுவருல ஏற்கக்கூடிய அந்த வெப்பம் இருக்குல்ல, அது வந்து உள்ளார வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் என்ன பண்ணுவாங்களா, மரங்கள் இருக்கு பாத்தீங்களா, மரங்களையே பாத்தீங்கன்னா தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலும் தான் ஒரு வீட்டுக்கு மரத்தையே வைப்பாங்க. உயரமான மரங்கள்லாம் இருக்கு இல்லையா, வீட்டை விட உயரமா இருக்கும், வீட்டை விட அதிகமா அடைச்சிட்டு இருக்கும்ல, இந்த மரங்களை எல்லாம் அந்த பக்கம் வச்சுப்பாங்க. ஏன்னா அந்த தாக்கத்தை வந்து அது குறைச்சிடும். அடுத்தது இந்த பக்கம் ஓப்பனாவே வைப்பாங்க. அதாவது வீட்டுக்கு வரக்கூடிய எனர்ஜி சீக்கிரமா வரும்போது நல்லா பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா வச்சுக்கணும்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் முள்ளை அள்ளி கொண்டி போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
முள் செடிகள் கூட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வந்து அந்த உயரமான மரங்கள் இருக்குல்ல, இதை வந்து கிழக்கு பகுதியிலையும் வடக்கு பகுதியிலையும் வைக்கக்கூடாது. வாஸ்துல வந்து நம்ம அவசியமா தேவையான விஷயங்கள்லாம் சிலவற்றை சொல்லியிருக்கோம். அந்த ஒரு நேயர் கேட்டுருக்க கேள்விங்கிறதுனால இந்த விஷயத்த சொல்றோம். இதை வந்து ஜென்ரலா வாஸ்துப்படி பார்த்தா மேற்கும் தெற்கும் உயரமா இருக்கணும், வடக்கும் கிழக்கும் தாழ்வா இருக்கணும். அதனால என்ன பண்றாங்க, உயரமா இருக்கிறது அண்ணனும் தாழ்வா இருக்கிறது தம்பின்னு வச்சுட்டாங்க.
இருக்கிறது தம்பியும்.
இது நிலம் வீடு சொத்துக்களை கிராமங்களை பிரிக்கும் போது கூட இந்த நிலமுறை வந்து இன்னை வரைக்கும் அதை பின்பற்றக்கூடிய ஒரு முறைகள் இருக்கு. இது சட்டம் இருக்கா என்னன்னு தெரியாது, ஆனா பாரம்பரியமா அதை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமான காரணம் வந்து இந்த காரணம் தான்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
ம்.
எனக்கு என்னன்னா, சொந்த இடம், சொந்த வீடுங்கும்போது இந்த மாரி பிரிக்கிறோம். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, வாடகை வீட்டு ஓனரே பார்த்தீங்கன்னா, மாடியில இருக்காங்க. ஆனா டெனன்ட்க்கு விடுறவங்கள வந்து கீழயே இது பண்ணி விடுறாங்க. அது எதனால?
ஆமா, நகைச்சுவையா சொல்ல போனா வெள்ளம் வந்ததுன்னு வச்சுக்கோ, முதல்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல தானே வரும்.
<laughs> ஆ. நாங்க தப்பிச்சுட்டோம் அப்படிங்கிற மாரியா?
ஆமா, நாம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாம்ல. ஓகே, இது காரணம் இல்லை, நான் சும்மா ஒரு ஜாலிக்காக சொல்றேன். பொதுவாகவே என்னன்னா நம்ம சொல்றோம்ல, உயர்ந்தவர்கள்னு ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்ல.
ம்.
இப்போ வாடகைக்கு வீடு விடுறவங்க மாடி மேல இருக்க மாட்டாங்க. ஹவுஸ் ஓனர் எங்கன்னா ஹவுஸ் ஓனர் இந்த தேடிட்டு வருவாங்கல்ல, வாடகை இருக்கிறவங்கல்ல, மேல போய் பாருங்கன்னு விட மாட்டார்ல, அவரு மேலேயே தான் இருப்பாரு. கீழே அவரை பார்த்துட்டு இப்படி திரும்பி போயிடுவார்ல. அதாவது டெனண்ட்டை விட அந்த வீட்டோட ஓனர் இருக்கார்ல, அவரு கொஞ்சம் மேல இருக்கிறது ஒரு ஸ்டேட்டஸாவே இது வந்து சைக்காலஜிக்கலா உள்ள எஃபெக்ட். இப்படியெல்லாம் இதை விடணும் அதை விடக்கூடாது அப்படிலாம் கட்டாயம்லாம் கிடையாது. ஜென்ரலா நான் சென்னையில பல இடங்கள்ல பார்க்கும்போது என்ன பண்ண, நம்ம வந்து ஹவுஸ் ஓனர், நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடாது, அதனால வந்து மாடி மேல நம்ம இருக்கணும், கீழே டெனன்ட் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. பட் இதெல்லாம் நிறைய மாறி இருக்கு. இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. இதை விட அது வசதியா இருந்ததுன்னா வாடகை இன்னும் கொஞ்சம் கூட கிடைக்கும்ல, கார் பார்க்கிங் விடுறதுக்கு வசதியா இருக்கும்ல. அதனால வந்து சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு. ஜென்ரலா வந்து பொதுவாகவே வந்து இந்த ஹவுஸ் ஓனர்களும் சரி, இப்போ வந்து வாஸ்து பத்தின விழிப்புணர்வுலாம் நிறைய பேருக்கு வந்திருக்குல்ல. பொதுவா அந்த வீடு மனைகள் இடங்கள்லாம் தேர்ந்தெடுக்கும் போது கூட பாத்தீங்கன்னா அந்த வடகிழக்க ஒட்டின ஏரியா, மேக்சிமம் கிழக்க ஒட்டினது, அப்புறம் வந்து வடக்க ஒட்டினது, இப்படியெல்லாம் பாக்குறாங்க. வாடகை வீடு கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா வடகிழக்குல என்ட்ரன்ஸ் உள்ள வீடு. அதே போல இப்போ எல்லாருக்குமே தெரியுது ஓரளவு. அதாவது பல விஷயங்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டா கூட ஒரு சில விஷயங்கள் வந்து நாலேஜ் இருக்கிறதுனால அந்த சந்தேகங்களை கேட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் இப்போ உங்களை மாதிரி லேடிஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்கே தெரிய மாட்டேது. நிறைய பேர் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி அக்கறையே இல்லாம இருக்காங்க.
ஆமா சார்.
பட் அதை முதல்ல நான்கு திசைகளும் எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம இருக்கிற இடத்துல தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் வந்து ஓஹோ இந்த இடத்துல என்ட்ரன்ஸ் இருக்கலாமா, இப்ப நம்ம சொல்லிட்டோம் நாலு திசையில எந்தெந்த பக்கம் வெயிட் ஏத்தலாம், எந்தெந்த பக்கம் லோவா இருக்கணும், தண்ணி எங்க வைக்கணும், இதெல்லாம் சொல்லிட்டே வரோம்ல. அப்ப என்ன திசைன்னே சொல்ல தெரியாது. அப்ப வந்து அந்த திசையை சொல்லணும். இது கிழக்கு எப்படி இருக்கு, மேற்கு எப்படி இருக்கு, தெற்கு எப்படி இருக்கு, வடக்கு எப்படி இருக்குன்னு சொல்லும் போதுதான் ஒரு போன்ல கூட நம்ம ஆலோசனை சொல்ல முடியும், இந்த பக்கம் வச்சுங்க. சோ அதை வந்து அவங்க கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. பொதுவா பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் ஓனர்கள் எப்போதுமே அவங்க ஒரு கெத்தை மெயின்டைன் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. அதனால மேலதான் இருக்கிறதுக்கு அவங்க மேக்சிமம் விரும்புவாங்க. இது ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் தான். பட் வந்து வாஸ்து ரீதியா அப்படிலாம் எந்த இதுவும் கிடையாது.
நேயர் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகாவே பதில் சொன்னீங்க. அதுவும் வாஸ்தோட ஜோதிடத்தையும் கலந்தா ரொம்ப அற்புதமாவே பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
நேயர் கேட்ட கேள்விக்கு சார் வந்து ரொம்ப அற்புதமா விளக்கம் கொடுத்தாரு. அந்த நேயருக்கு மட்டும் இல்ல, பாக்குற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.